வசூலில் மாபெரும் சாதனை புரிந்த superstar Rajinikanth அவர்களுடைய கபாலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒம்பது வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம கலைப்புலி தானு அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அதில் கலைப்புலி தானு அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மகிழ்வுறும் நன்னாள் நன்றிகள் கோடி அப்படின்னு superstar Rajinikanth அவர்களை டேக் பண்ணியிருக்காரு. கபாலி திரைப்படம் வந்து வசூலில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிது. முதல் ஆறு நாளில் முந்நூற்றி இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கலைப்புலி தானு அவர்களே சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லும்போது கூட கபாலி படத்தோட ஒரிஜினல் வசூலை நம்ம கணக்கெடுத்தோன்னா அது ஆயிரம் கோடியை தாண்டும் அப்படின்னு கலைப்புலி தானு அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வசூல். இத்தனைக்கும் கபாலி படத்தில் வந்து நோன் ஃபேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். நான் மட்டுமே போதும் வசூலுக்கு அப்படின்னு சொல்லி வசூல் சக்கரவர்த்தி என்றுமே நான் தான் அப்படின்னு superstar Rajinikanth அவர்கள் மீண்டும் நிரூபித்த தருணம் தான் கபாலி படம் வெளியான தருணம். அந்த திரைப்படம் வெளியாகி ஒன்பது வருடங்கள் ஆச்சு அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்குது. தலைவருக்கு நன்றி சொன்ன கலைப்புலி தானு அவர்களுக்கும் தலைவரோட ரசிகர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.